வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் five nine five D I turbo model டிராக்டர்னு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five nine five D I turbo டிராக்டர்னுடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டியினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் பத்தொம்போது நம்பருங்க, ரெண்டு ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டிஸ்க் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா five nine five D I turbo super Sarpanch model டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா சென்டர் கியர் வண்டிங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனருங்க, ஐம்பது ஹெச்பி வண்டிங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, சிங்கிள் கிளச் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா சென்டர் கியர் வண்டி. Mahindra five nine five D I turbo பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி எடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கே கேட்டீங்க, கமெண்ட்ஸில் கேட்டீங்க ஃபைவ் நைன் ஃபைவ் தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா கேட்குறாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா கேட்குறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, நேரில் வந்து பேசும்போது நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காரு. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் சேலத்தில் தாங்க வண்டி எவ்வளோ இருக்குது. தேவை இருக்கவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra five nine five D I turbo tractor வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ் எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது டர்போ டிராக்டர் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.